அதாவது பள்ளிக்கூடங்களில் ஒரு வகுப்பறையில் 20 மாணவர்களுக்கு மேலே இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாக்கா அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியரால் அவமானப்படுத்தப்படுவாங்க. ஏன்னா வந்து ஒரு 20 பேர் இருந்தால் தான் ஒரு ஆசிரியர் வந்து ஒவ்வொரு மாணவரிடமும் ஒவ்வொரு தட்டு மாணாக்கர்கள் ஒவ்வொருவரிடமும் தன்மையாக பழக முடியும். ஒரு அமைதியாக நிதானமாக அந்த மாணாக்கர்களிடம் பேச முடியும், நிதானமாக பதிலளிக்க முடியும். அதுவே வந்து ஒரு வகுப்பறையில் 30 பேர் 40 பேர் அப்படி எண்ணிக்கை கூடும்போது அவன் அந்த சுமையை அந்த ஆசிரியரால் தாங்கிக்க முடியாமல் எல்லா மாணாக்கர்களிடமும் எரிஞ்செரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் அந்த மாணாக்கர்கள் வந்து மனம் ரொம்ப புண்படும். ஏன்னா மாணாக்கர்கள் ஒவ்வொருத்தரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆசிரியர்கள் நம்மகிட்ட நல்லபடியாக பேசணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆசிரியர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்குது, மாணாக்கர்களிடம் நல்லபடியாக பேசணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும். ஆனால் வந்து நிறைய எண்ணிக்கையில் 30 பேர், 35 பேர், 40 பேர், 50 பேர்லாம் ஒரு வகுப்பறையில் இருக்காங்க பள்ளிகளில். அப்படி இருக்கும்போது அது மிகப்பெரிய சுமையாக அந்த ஆசிரியர்களுக்கு தெரியும் போது அது அந்த சுமை ஏற்படுத்துகிற வலி இருக்குல்ல, அந்த ஒரு வகுப்பறையில் 20 மாணவர்களுக்கு அதிகமாக இன்னும் அதிகமாக 30 பேர் 40 50 பேர்லாம் இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய சுமையாக அந்த ஆசிரியருக்கு மாறுகிறது, மிகப்பெரிய சுமையாக ஆசிரியருக்கு மாறுகிறது. அதனால் மாணாக்கர்களிடம் எரிஞ்செரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாணாக்கர்களை கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும், அதுவே பெரிய வேலை. ஒரு ரெண்டு வேலையும் செய்ய வேண்டிய, கண்ட்ரோல் பண்ணணும், அப்புறம் வந்து பாடம் நடத்தணும். அப்போ 50 பேர் 40 பேர் இருக்காங்கன்னா, 30 பேர் 35 பேர் இருக்காங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதே பெரிய வேலை. கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் பாடம் நடத்தணும். அதனால் மாணாக்கர்கள்ட்ட வந்து தன்மையெல்லாம் பழகவே முடியாது. தன்மையாக பழகுனா அதையே வந்து மாணாக்கர்கள் வந்து ஒரு இதுவாக நினச்சிட்டு கூட்டம் அதிகமாகும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய நிறைய மாணவர்கள் வந்து தப்பு பண்ணுறதுக்கு தைரியம் வந்துடும் அவங்களுக்கு. கூட்டத்தோட கூட்டமாக யாருக்கும் தெரியாமல் அந்த தப்பு பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாகிடும். ஒரு 20 பேர் தான் இருக்காங்க ஒரு வகுப்பறையில் அப்படின்னா தப்பு யார் பண்ணாலும் எளிதாக தெரிந்துவிடும். அதனால் எல்லாருமே கொஞ்சம் அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ண மாட்டாங்க. மாணாக்கர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆசிரியர்கள் சொன்னால் கேட்பாங்க. ஆசிரியர்களும் 20 பேர் இருக்கும்போது ஒவ்வொரு மாணவரிடமும் வந்து 20 பேருக்குள்ளே தான் இருக்கணும். ஒவ்வொரு மாணவரிடமும் போய் கேட்டு அவங்களுடைய மனநிலைக்கு தகுந்தாற் போன்று அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும். அந்த மாணாக்கர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கலாம். வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம், வறுமையில் வாழ்ந்திருக்கலாம், ஏழ்மையில் வந்திருக்கலாம், அல்லது வந்து குழப்பத்தில் இருக்கலாம், பயத்தில் இருக்கலாம். சின்ன வயசு, அதனால் அவங்களுக்கு வந்து தேவையற்ற குழப்பங்கள், பயம்லாம் இருக்கும். அவங்களுக்கு எப்படி சொன்னால் அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆசிரியர்கள் அந்த ஒவ்வொருடைய மாணாக்கர்களின் மனநிலைக்கு தகுந்த மாதிரி பாடம் நடத்தணும்னா ஒரு வகுப்பறையில் 20 பேர் தான் இருக்கணும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு 30 பேர் 40 பேர் 50 பேர்லாம் ஒரு வகுப்பறையில் வைக்கும்போது அந்த பெரிய கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக அந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா கடுமையாக நடந்து கொள்வார்கள். கடுமையாக நடந்துக்கிட்டால் தான் அவ்வளோ பெரிய கூட்டத்தையும் சமாளிக்க முடியும், சமாளித்து ஒரு பாடத்தை நடத்த முடியும். அப்போது இப்போ இந்த மாதிரி ஒரு 20 பேர் இருந்தால் தான், அப்போது வந்து 20 பேர் இருந்தால் தான் அந்த ஆசிரியர் வந்து மாணாக்கர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளாமல் கடுமையாக நடந்து கொள்ளாமல், எரிஞ்செரிஞ்சு விழாமல், திட்டாமல், அடிக்காமல், தன்மையாக கனிவாக அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த மாணாக்கர்களின் ஒவ்வொருடைய மனநிலைக்கு தகுந்தாற் போன்று புரிய வைக்க முடியும். அப்போ ஏன் வந்து இப்போ மாணாக்கர்களை அடிக்கிறாங்கன்னா அது ஒன்று, அந்த எண்ணிக்கையும் ஒரு காரணமாக இருக்கிறது. எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஒரு வகுப்பறையில் 20 பேருக்கு அதிகமாக இருக்கிறாங்க, அது ஒரு காரணம். அப்புறம் தாய்மொழி வழி கல்வி இல்லாமை, அப்புறம் நிறைய கல்வி சார்ந்த நிறைய சீர்கேடுகளை நான் சொல்லிட்டேன். அதாவது உணவு வந்து நல்ல உணவுகள் பள்ளிக்கூடங்களில் 8 மணி நேரம் இருக்காங்க மாணாக்கர்கள். ஆனால் அந்த அரசாங்கம் வந்து மாணாக்கர்களுக்கு உணவு கொடுக்குறதா, ஏதாவது இடைவேளையில் தேநீர் கொடுக்குறதா, அதாவது ஏதாவது சுண்டல், பயிறு, பருப்பு ஏதாவது கொடுக்குதா? கொடுக்கறதில்ல. இப்போது பிள்ளைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்கள்ல, ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. மத்தியானம் வந்து ஏதோ சத்துணவுங்கிற பேரில் இப்படி நிறைய வகையில். அப்புறம் வந்து மாணாக்கர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அவங்ககிட்டேருந்து வேலை வாங்குறீங்க நீ அப்படின்னா மாணாக்கர்கள் வந்து பாடம் கற்றுக் கொடுக்குறீங்க, பாடம் சம்மந்தமாக நீ படிக்கணும், தேர்வுக்கு தயாராகணும், இப்படி நிறைய வேலைகள்லாம் இருக்குது. அதை செய்கிறதுக்கு ஏதாவது சம்பளமும் கொடுக்கறதில்ல. இப்படி நிறைய வகையில் வந்து மாணாக்கர்களுக்கு எதிராக அந்த கல்வி முறை இருக்கிறது. தாய்மொழியில் கல்வி இல்லை. இப்படி மாணாக்கர்களுக்கு எதிராக அந்த கல்வி முறைக்கு அதனால் அதில் இது ஒன்று, நிறைய கூட்டத்தை ஒரு அறையில் அடைத்து வைத்து அவர்களுக்கு பாடம் கற்பிப்பது. அதனால் ஆசிரியர்கள் மாணாக்கர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதில்லை. இதுவும் வந்து அந்த மாணாக்கர்களுக்கு கல்வி மீது வெறுப்பு ஏற்படுகிறது. அன்போடு சொன்னால் தான் யாரும் கேட்கணும், அதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மரியாதை, அதாவது ஒருத்தருக்கு நம்ம மரியாதை கொடுத்தா தான் அவங்க திருப்பி கொடுப்பாங்க. ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாணாக்கர்களுக்கு மரியாதையை கொடுக்கறதில்ல. அதாவது ஒரு சரின்னு பண்ணால் பாராட்டுறாங்க, தப்புன்னு பண்ணும்போது அடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மரியாதையில் உண்மை இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு மாணாக்கர்களுக்கு. எப்போ ஆசிரியர்கள் வந்து ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டு தான் கல்வி கற்பிக்கிறார்கள். மாணாக்கர்களை அச்சுறுத்தி அதன் மூலம்தான் கல்வியை கற்பிக்கிறார்கள். ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் கல்வி கற்பிக்க வேண்டும். ஒரு ஆசிரியை பற்றி ஒரு அச்சமடையாமல் ஒரு அந்த கல்வியை கற்க வேண்டும் என்றால் அதற்கு அவங்களுக்கு நிறைய நாம் செய்ய வேண்டிய கல்வி முறையில் நிறைய சீர்திருத்தம் செய்யணும். அதை செஞ்சால் தான் அந்த படிக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அப்புறம் நல்ல உணவு கொடுக்கணும். எண்ணிக்கை குறைவாக ஒரு பள்ளியில் அதிகபட்சமாக 150 150 பேருக்கு மேலே இருக்கவே கூடாது. ஒரு பள்ளியில் ஒரு வகுப்பறையில் வந்து 20 பேர் தான் இருக்கணும். ஒரு பள்ளியில் 150 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது. பள்ளினாலே நம்ம என்ன நினைக்கிறோம், நான் 1000 பேர், 400 பேர், 500 பேர் கூட்டி அவ்வளோ பேர் அங்கே இருக்கிறது மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அங்கே நிறைய இன்னும் தப்பு நிறைய நடக்கும். நிறைய கூட்டம் அதிகமாகும் போது அங்கே வந்து எளிதாக தப்பு செஞ்சுட்டு தப்பு பண்ணுறவங்க எளிதாக தப்பிச்சு போயிடுவாங்க. கூட்டம் குறைவாக இருந்தால் தான், கூட்டம் ஒரு பள்ளியில் 150 பேர் இருந்தால் தான் அந்த பள்ளிக்கூடம் கட்டுப்பாடாகவும் இருக்க முடியும். ஏன்னா யாரும் தப்பு பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. கூட்டம் குறைவாக இருந்தால் யாரும் தப்பு பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க.
நிறைய மாணாக்கர்கள் வந்து நிறைய தப்பு பண்ணுவாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும்போது கழிவறையில் ஏதாவது பைப்பை உடைப்பாங்க, கழிவறையில் போய் பைப்பை உடைப்பாங்க, எதையாவது எழுதி போடுவாங்க, இப்படி எதையாவது எழுதி போடுவாங்க, பெஞ்சை உடைப்பாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கும் கூட்டம். அது காரணம் நிறைய கூட்டம் ஒரு பள்ளியில் இருப்பது, அது ஒரு காரணம். இது அதனால் ஒரு பள்ளியோட அதிகபட்ச இதுவே வந்து 150 பேர் தான் இருக்கணும். பள்ளினாலே அது சின்னதாக தான் இருக்கணும், சின்ன சின்ன பள்ளிகளாக இருக்கணும். 150 பேர் தான் ஒரு பள்ளியில். அப்படி 150 பேர் கொண்டது தான் ஒரு பள்ளி. அந்த மாதிரி சின்ன சின்ன பள்ளிக்கூடமாக இருக்கணும் எல்லா பள்ளிக்கூடமும். சும்மா ஒரு பள்ளிக்கூடத்தில் 400 பேர், 500 பேர், 1000 பேர், இதெல்லாம் வந்து சும்மா பெருமை. எங்கள் பள்ளிகளில் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிக்கிறது பெருமை, சும்மா ஒரு பெருமைக்காக. ஆனால் அது எவ்வளோ சிரமத்தை தரும், அது எவ்வளோ சிரமம், அதுக்குள்ளே எவ்வளோ சிரமம் இருக்குது. அந்த ஒத்த பெருமைக்காக, அந்த ஒரு பெருமை, அந்த சின்ன ஒரு பெருமைக்காக அதில் எவ்வளோ சிரமத்தை தாங்கிக்க வேண்டியது இருக்குது பாருங்க. கல்வி முறை எளிதாக இல்லாததுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. ஒரு வகுப்பறையில் நிறைய பேர் இருக்கும்போது கனிவாக நடந்து கொள்ள முடியாது. மாணாக்கர்கள் ஒவ்வொருவரிடமும் கனிவாக நடந்து கொள்ள முடியாது. தன்மையாக அவருடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அந்த ஆசிரியர்கள் அந்த மாணவர்களும் நடந்து கொள்ள முடியாது. அதுக்கு நேரமும் இல்லை. அதுக்கு நேரம் இருக்குது. 50 பேர் 40 பேரை பார்க்கணும் அப்படின்னா அந்த மாணாக்கரிடம் அவர்களை அமைதிப்படுத்த வேண்டும். முதல்ல அமைதிப்படுத்தணும், கண்ட்ரோல், கட்டுப்படுத்தணும். நீங்கள் 50 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அன்பாக சொன்னால் கேட்பாங்களா? 20 பேர் இருந்தால் அன்பாக சொன்னால் கேட்பாங்க. ஒரு வகுப்பறையில் 20 பேருக்குள்ளே இருக்காங்கன்னா அன்பாக சொன்னால் கேட்பாங்க. ஆனால் 40 பேர் 50 பேர் ஒரு வகுப்பறையில் இருந்தாங்கனாக்கா அவங்க அன்பாக சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. அப்போ அடித்தா தான் அவங்க அடங்குவாங்க. அவங்கள அடக்கணும்னா அடிக்கணும். இப்போ பெரிய பேரணி நடக்குது, ஏதோ ஒரு கலவரம் நடக்குது, அப்போ வந்து அதில் வந்து கலவரம் பெரிய கூட்டம் அதிகமாகிடுச்சுனாலே கண்டிப்பாக அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும். அப்போ வந்து காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க, தடியடியை தான் கையாளுவார்கள். தடியடி நடத்தி துப்பாக்கி சூடு நடத்தி அந்த கூட்டத்தை கலைப்பார்கள் அல்லது அமைதிப்படுத்துவார்கள். துப்பாக்கியை காட்டி தடியை காட்டி நிறைய போலீஸார்கள் தடியோடு பாதுகாப்பு வந்துடுவாங்க, துப்பாக்கியோட பாதுகாப்பு வந்துடுவாங்க. அதை பார்த்து அந்த பெரிய கூட்டம் வந்து அமைதியாக இருக்கும். அன்பாக சொன்னால் பெரிய கூட்டம்லாம் அமைதியாக இருக்குது. சின்ன கூட்டத்துக்கு அன்பாக சொன்னால் போதும். ஒரு சின்ன பேரணி ஒரு 50 பேர் தான் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அதை அன்பாக சொன்னால் கேட்டுப்பாங்க. அதுக்கு வந்து தடியடி துப்பாக்கி சூடுலாம் தேவையில்லை. அதனால் எப்போ எங்கேயுமே கூட்டம் அதிகமாக ஏற்படவே கூடாது. மனுஷங்க அமைதியாக வாழணுன்னா பெரிய கூட்டங்கள் உருவாகவே கூடாது. பெரிய கூட்டமாக மக்கள் ஒன்றிணையக்கூடாது, ஒன்று சேரக்கூடாது. அதாவது நகரங்கள், மாநகரங்கள் அதான் உருவாகவே கூடாது. சென்னை போன்ற மாநகரம், மதுரை, திருச்சி இது போன்ற மாநகரங்கள் உருவாகக்கூடாது. சிறுநகரங்களும் உருவாகக்கூடாது. இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் ஊர் என்கிற அமைப்பு தான் இருக்கணும். நகரம், பெருநகரம் இதெல்லாம் கூட வன்முறை தான், இருப்பிட வன்முறை. இது வன்முறைக்கு தான் வழிவகுக்கும். தப்பு பண்ணுறது எளிது. நகரங்களில் தப்பு பண்ணுறது எளிது, மாநகரங்களில் தப்பு பண்ணுறது எளிது. ஆனால் ஒரு கிராமத்துலன்னா எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதனால் தப்பு பண்ணுறது கஷ்டம். தப்பு பண்ணுறதுக்கு அது வந்து சரியான இடமா இருக்காது. ஆனால் ஒரு நகரத்துலேயோ மாநகரத்துலேயோ பார்த்திங்கன்னா யாரும் யாருக்கும் தெரிய மாட்டாங்க பெரும்பாலும். அதனால் தப்பு பண்ணுறது ரொம்ப ஈஸி.
தப்பு பண்ணுவதற்கு, தவறுகள் செய்வதற்கு, குற்றங்கள் செய்வதற்கு இந்த நகரங்கள் பெரும் கூட்டம் நிறைந்த அந்த நகரங்கள், மாநகரங்கள் பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மாதிரி பள்ளிகள் வந்து அமைதியாக இருக்கணும். பள்ளிகள் வந்து நம்ம வந்து அலட்சியமாக நினைக்கிறோம். அது ஏதோ கடமைக்கு நடத்துகிற மாதிரி. பள்ளிகள் வந்து 2 கோடி பேர் இந்த பள்ளிகளில் மட்டுமே படிக்கிறார்கள் தமிழ்நாட்டில். 2 கோடி பேர் தமிழ்நாட்டில் 2 கோடி மாணவர்கள் பள்ளிகளில் மட்டுமே படித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கைன்னா அப்போ தான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு செலவழிப்பதற்கு நம்ம அது வந்து ஒரு முதலீடு தான். இன்றைக்கி நீங்கள் அவங்களுக்கு செலவழிச்சிங்கன்னா அது அவங்க வந்து ஒரு 10-15 வருஷத்தில் வேலை செஞ்சு அது நாட்டின் பொருளாதாரத்திற்கு திரும்ப தருவாங்க. அப்போ ஒரு முதலீடாக பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் மாதிரி கூட பாருங்கள். அப்போவாவது அதில் நேர்மையாக இருங்க. அவர்களுக்கு என்ன தேவையோ தாராளமாக கொடுங்க. அவர்களுக்கு என்னென்ன வசதி தேவையோ அதை தாராளம். அதில் போய் கஞ்சாத்தனம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ அவர்கள் வளர்ந்து பிற்பாடு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அப்புறம் வேலைக்கு போனாலும் உங்களுக்கு சரியான வருமானம் கிடைக்கும். நல்ல வேலைக்கு போக முடியாது அவங்களால. நல்லா படித்தா தானே நல்ல வேலைக்கு போக முடியும். நல்லா படிப்பதற்கு நீங்கள் அதற்கேற்ற முதலீடுகளை செய்ய வேண்டும். அதற்கேற்ற வாய்ப்புகளை, வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இடையூறுகள் இல்லாத கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். இடையூறுகள் இல்லாமல் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வியில் ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, வாடா போடான்னு பேசிக்கக்கூடாது. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் கல்வி கற்க வேண்டும். போதுமான அளவு, தேவையான அளவு உணவு கொடுக்கப்பட வேண்டும். நல்ல உணவு கொடுக்கப்பட வேண்டும். படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும். இப்படி நிறைய தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும். இப்படி நிறைய விதிமுறைகள் கல்வியில் நிறைய சீர்திருத்தங்கள் இருக்குது. அதெல்லாம் செஞ்சால் தான் செய்திருக்கணும். செய்யாமல் போனனால்தான் நாம் இன்னும் முன்னேறாமல் இருக்கோம்.